إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. صدق الله العظيم. இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கும் வல்ல நாயகன் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுக்கு அனைத்து புகழும் புகழ்ச்சியும் என்றென்றும் உரித்தாகட்டும். சாந்தியும் சமாதானமும் எங்கள் தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவருடைய வாழ்வை தம்முடைய வாழ்க்கையாக எடுத்து நடந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், முத்தகீன்கள் இன்று வரை வாழ்ந்து கொண்டிருக்கும் அல்லாஹ்வின் எல்லா நல்லடியார்கள் மீதும் உரித்தாகட்டும். எந்த சந்தர்ப்பமாக இருந்தாலும் அல்லாஹுவை பயந்து நடக்கும்படி எனக்கும் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு வசியத் செய்து கொள்கின்றேன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவின் கிருபையின் காரணமாக அல்லாஹுவால் கடமா கடமையாக்கப்பட்ட இந்த இபாதத்தை அல்லாஹ் நமக்கு செய்வதற்கு சந்தர்ப்பத்தை அளித்திருக்கின்றான். இந்த இபாதத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கபூல் செய்து நம் அனைவரையும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்று சொல்லக்கூடிய அந்த உயர்தரமான சூனத்தில் ஒன்று சேர்த்து அருள் புரிவானாக. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய ஜும்மாவுடைய தலங்கம தலையங்கமாக முஹர்ரம் மாதம், அதே போன்று இந்த முஹர்ரம் மாதத்தில் வரக்கூடிய அந்த ஆஷூரா பத்தாவது நாளில் நோட்கக்கூடிய நோன்பை பற்றி நாம் பேசுவோம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உம்மத்துக்கு பல சந்தர்ப்பங்களை சீசனாக நமக்கு அளித்திருக்கின்றான். நான் சிறிய அமல் செய்தாலும் அதற்கு மகத்தான பெரிய அளவில் கூலி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உம்மத்துக்கு நிறையவே தந்திருக்கின்றான். ஏனென்று சொன்னால், அன்று நபி அவர்களுக்கு முன்னால் வாழ்ந்த சஹாபாக்களிடம் கேள்வி எழுந்தது. எங்களுக்கு முன்னால் வாழ்ந்த உம்மத்தினர்கள் ஆயிரம் வருடங்கள் ஐநூறு வருடங்கள் வாழ்ந்தார்கள். அவர்கள் அதிகமான காலம் இபாதத் செய்திருப்பார்கள். நாங்களோ அறுபது எழுபது வருட காலம்தான் வாழப்போகின்றோம். எங்களுக்கு அவர்களைப் போன்று அதிகமான காலம் இபாதத் செய்ய டைம் இல்லையே, சந்தர்ப்பம் இல்லையே என்று கவலை கொண்டு நபி அவர்களிடம் சில கேள்விகளை கேட்டார்கள்.
அதற்குத்தான் நபி அவர்கள் இவ்வாறான சந்தர்ப்பங்களை உங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வழங்கி இருக்கின்றான். நீங்கள் ஒரு நாள் இபாதத் செய்தால் உங்களுக்கு இரண்டு வருடத்துடைய நன்மை கிடைக்கும். அதே போன்று நீங்கள் சில இபாதத்தை செய்தால் நீங்கள் அன்று பிறந்த பாலகன் போன்று நீங்கள் எந்தவித பாவமும் இன்றி வாழ்வீர்கள். இப்படிப்பட்ட பல சந்தர்ப்பங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு தந்திருக்கின்றான் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளங்கப்படுத்தியிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில்தான் நாம் முடிந்திருக்கக்கூடிய மாதம் துல்ஹிஜ்ஜா மாபெரும் மகத்தான இஸ்லாமிய கடமைகளில் ஒன்றான அந்த ஹஜ்ஜுடைய கடமையை முடித்துவிட்டு அடுத்து ஓர் மாதத்தில் நுழைந்திருக்கின்றோம். அதுதான் முஹர்ரம் என்று சொல்லக்கூடிய மாதம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய உள்ளங்களில் ஓடுவது என்ன? முஹர்ரம் மாதம் வந்துவிட்டால் இது ஷியாக்களுடைய மாதம். இந்த பத்து நாளும் அவர்கள் சாப்பாடுகளை விநியோகம் செய்வார்கள், சர்பந்துகளை விநியோகம் செய்வார்கள், ஹுசைனியாக்களை உருவாக்குவார்கள். இந்த சிந்தனை மாத்திரம்தான் நம்முடைய உள்ளங்களில் ஓடுகின்றது. அவ்வாறான ஒரு மாதம் அல்ல இது. அவர்களுக்காக வேண்டி மாத்திரம் குறிப்பிடப்பட்ட, குறிப்பாக வழங்கப்பட்ட ஒரு மாதம் அல்ல. இது ஒரு இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் முதலாவது புது ஆண்டாக வருடம் ஆரம்பிக்கக்கூடிய முதல் மாதமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு அளித்திருக்கின்றான். அதே போன்றுதான் இந்த நாளை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த முஹர்ரத்துடைய மாதத்தை புனிதமான மாதமாக பிரகடனப்படுத்தியிருக்கின்றான் குர்ஆனிலும். அதே போன்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பல சந்தர்ப்பங்களில் இந்த மாதத்துக்கு கண்ணியம் இருக்கின்றது, இந்த மாதத்தை கண்ணியப்படுத்துங்கள், இதில் நீங்கள் அதிகமான இபாதத்துகளை செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லுவதோடு நிறுத்திவிடாமல் தானும் இந்த மாதத்தை எவ்வாறு கண்ணியப்படுத்திருக்கின்றார்கள் என்று வாழ்ந்து காட்டியிருக்கின்றார்கள். ஆகைதான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் நம்முடைய உள்ளத்தில் முஹர்ரம் மாதம் என்று சொன்னால் கண்ணியமான மார்க்கம் என்று முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏன் கண்ணியம்? இஸ்லாத்தில் மிகவும் அதிகமான சம்பவங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த முஹர்ரம் மாதத்தில் தான் நிகழ்த்திருக்கின்றான் என்பதில் எந்தவித சந்தேகமில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனில் சொல்கின்றான், இன்ன இத்தத ஷுஹூர் இந்தல்லாஹி இஸ்னாசர் ஃபீ கிதாபில்லாஹி யௌம ஹலக ஸமாவாத்தி வல் அர்த். அல்லாஹ் தாலா சொல்கின்றான், அல்லாஹ்விடம் மாதங்கள் பன்னெண்டாக இருக்கின்றது. அல்லாஹ் எப்போது வானம் பூமியை படைத்தானோ அன்றில் இருந்து பன்னெண்டு மாதங்களாகத்தான் இந்த உலகம் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. மின்ஹா அர்பாத்துன் ஹுரும், அந்த பன்னெண்டு மாதங்களும் நாலு மாதங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அது கண்ணியமிக்க மாதம், அல்லாஹ்விடம் மிகவும் கண்ணியமான மாதங்கள். ஏனைய மாதங்களை விட இந்த மாதத்தில் நீங்கள் அதிகமாக இபாதத் செய்தால் அதிகமான நன்மைகளை பெறுவீர்கள். அதே போன்று அல்லாஹ் தடுத்த விடயங்களை நீங்கள் இந்த மாதத்தில் தவிர்ந்து கொண்டால் ஏனைய மாதங்களில் தவிர்ந்து கொள்வதை விட அதிகமாக நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஃபலா ததுலிமு ஃபீஹின் அன்ஃபுஸகும், இந்த நான்கு மாதங்களில் நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் அநியாயம் செய்து கொள்ள வேண்டாம். ஏனென்று சொன்னால் இந்த மாதம் மிகவும் கண்ணியமான மாதம், ஏனைய மாதங்களை போன்றதல்ல. இந்த மாதத்திற்கென்று சில கண்ணியங்கள் இருக்கின்றது, நீங்கள் அதை கடைபிடிக்கத்தான் வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த நான்கு மாதங்களையும் துல் கஅதா, அதே போன்று துல் ஹிஜ்ஜா, நாம் இன்று இருக்கக்கூடிய இந்த முஹர்ரமுடைய மாதம் நான்காவது மாதமாக ரஜபுடைய மாதம் வர இருக்கின்றது. இப்படிப்பட்ட மாதத்தில் நீங்கள் கண்ணியமாக நடந்து கொள்ளுங்கள், நன்மைகளை தீவிரமாக செய்து கொள்ளுங்கள். எந்த அளவுக்கு நன்மையை சம்பாதிக்க முடியுமோ அந்த அளவுக்கு சம்பாதித்து வைத்து மறுமை நாளின் வெற்றிக்கு நீங்கள் வழிவகுத்துக் கொள்ளுங்கள். என்னால் தடுத்து வைக்கப்பட்ட விடயங்களிலிருந்து தவிர்ந்து கொள்ளுங்கள். நிச்சயம் என்னிடம் உங்களுக்கு சுவர்க்கம் இருக்கின்றது என்பதாய் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தின் மூலம் நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கின்றான். ஆகவேதான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் உள்ளத்தில் இது ஷியாக்களுக்குரிய மாதம் அல்ல, யார் அஹ்லே பைத் என்று என்று வாதாட்டு வாதாடி கொண்டிருக்கின்றார்களோ இவருக்கான சொந்தமான மாதம் அல்ல என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாமும் இந்த மாதத்தை கண்ணியப்படுத்த வேண்டும். எந்த அளவுக்கு என்று சொன்னால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்னிருந்தே இந்த மாதங்களை முன்னால் வாழ்ந்த சமுதாயங்கள் கண்ணியப்படுத்தினார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் தன்னுடைய தந்தையை கொலை செய்தவன் இந்த உதாரணமாக இந்த முஹர்ரம் மாதத்தில் தனக்கு முன்னால் வந்தாலும் தன்னுடைய கைகளில் ஆயுதங்கள் இருந்தாலும் அவரை பழிவாங்க மாட்டார்கள். ஏன் இந்த மாதத்தில் நாம் யாரையும் பழிவாங்க கூடாது, கொலை செய்யக்கூடாது, இன்னொருத்தருடைய இரத்தத்தை ஓட்டக்கூடாது, யாருக்கும் அநியாயம் செய்யக்கூடாது. இதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்ணியப்படுத்தியிருக்கின்றான் என்று அவர்கள் இந்த மாதத்தில் அப்படிப்பட்டவரை கூட பழிவாங்க மாட்டார்கள். அது காபிராக இருந்தாலும் சரி, முஸ்லிம்களாக இருந்தாலும் சரி, அன்று வாழ்ந்த அஹ்லே கிதாப் என்று சொல்லக்கூடிய அந்த யகூதி நஸ்ரானியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இந்த மாதத்தில் பழி வாங்க மாட்டார்கள், தண்டனைகளை நிறைவேற்ற மாட்டார்கள். அது மட்டுமல்ல, வழிப்போர்களாக இருக்கக்கூடியவர்கள் வியாபார கூட்டங்களுடைய பரிசாமான்களை கூட பறிமுதல் செய்ய மாட்டார்கள். அந்த காலத்தில் அதிகமாக வியாபாரத்தில் அனைவரும் ஈடுபடக்கூடிய இந்த நான்கு மாதமாகத்தான் இருந்து வந்தது.
அந்த அளவுக்கு அந்த காபிர்களும் அந்த குறைஷிகளும் அந்த அஹ்லே கிதாபுகளும் இந்த மாதத்தை கண்ணியப்படுத்தியிருக்கின்றார்கள். ஏன்? அல்லாஹ்விடம் கண்ணியமான மாதம் என்று அவர்கள் ஈமான் கொண்டிருந்தார்கள். அவர்களிடத்தில் இஸ்லாமிய வாழ்க்கை நெறி இல்லை என்று சொன்னாலும் இந்த மாதத்தை கண்ணியப்படுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆகையால் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் முஸ்லிம் என்று சொல்லித் திரிவதில் அர்த்தம் வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த மாதத்துக்கு நாம் கண்ணியம் அளிக்க வேண்டும். நாம் செய்யக்கூடிய பாவங்களை விட வேண்டும். நாம் செய்யக்கூடிய நன்மைகளில் நாம் தீவிரமாக அதிகமான நன்மைகளை செய்ய வேண்டும் என்று நாம் முயற்சிக்க வேண்டும். அவ்வாறு முயற்சித்தால்தான் இந்த மாதத்தை கண்ணியப்படுத்திய கூட்டத்தில் நாம் சேர்வோம் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அதே போன்றுதான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இந்த மாதத்துக்கு கண்ணியமளித்திருக்கின்றார்கள். இந்த முஹர்ரமுடைய மாதம் கண்ணியமான மாதம், அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்ட மாதம், தீங்கு செய்யக்கூடாது என்று அறிவிடப்பட்ட மாதம் என்று நபி அவர்களும் சொல்லியிருக்கின்றார்கள். அபூ பக்ரா ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லக்கூடிய சஹாபி சொல்கின்றார், ஹத்தப ஃபீ ஹஜ்ஜதிஹி ஃபகால, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் வதாவில் ஹுத்பா செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தில் சொல்கின்றார்கள், இன்ன ஸமான கத் இஸ்ததாரக ஹையத்தி யௌம ஹலகஸ் ஸமாவாத்தி வல் அர்த. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த வானம் பூமியை படைத்த நாட்களில் இருந்தே இந்த காலங்கள் இரவு வருகின்றது, பகல் வருகின்றது, மாரி காலம் வருகின்றது, கோடை காலம் வருகின்றது, குளிர்காலம் வருகின்றது, சூடான காலம் வருகின்றது. இவ்வாறு காலங்கள் சுத்தி கொண்டே இருக்கின்றது. அஸ்ஸனத்து இஸ்னா அஸர ஷஹ்ரா, பன்னெண்டு மாதங்களும் மென்மேலும் சுத்தி வளைத்து வந்து கொண்டே இருக்கின்றது. இவ்வாறு தான் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டிருக்கின்றான். மின்ஹா அர்பாஹத்துன் ஹுரும், அதே போன்று அந்த பன்னெண்டு மாதங்களில் நான்கு மாதங்கள் இருக்கின்றது. துல் கஅதா, துல் ஹிஜ்ஜா, முஹர்ரம் என்று தொடர்ச்சியாக வரக்கூடிய அந்த மூன்று மாதங்களும் இரண்டு மூன்று மாதங்களை விட்டு வரக்கூடிய அந்த ரஜப் என்று சொல்லக்கூடிய அந்த மாதத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கண்ணியப்படுத்தியிருக்கின்றான். கண்ணியமான மார்க் மாதமாக மாதமாக அதை அங்கீகரித்திருக்கின்றான். நாமும் இதை கண்ணியப்படுத்துவோம் என்று நபி அவர்கள் கூட இதை வற்புறுத்தி இருக்கின்றார்கள். ஆகவேதான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய உள்ளத்திலும் இந்த முஹர்ரம் மாதம் ஏன் புனிதமான மாதமாக ஆக்கப்பட்டது, ஏன் இந்த புனித மார்க்கம் இஸ்லாமிய கலண்டரில் முதலாவது மாதமாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது என்ற விடயத்தை விளங்கி நாம் இந்த மாதத்தில் எவ்வாறு நபி அவர்கள் தீவிரமாக நோன்புகளை நோற்றார்களோ, சதக்காக்கள் செய்தார்களோ, அதே போன்று சஹாபாக்களும் அதே வாழ்க்கையை பின்பற்றி வந்தார்கள். அப்படிப்பட்ட வாழ்க்கையையும் நாமும் இந்த மாதத்தில் நம்முடைய வாழ்க்கையில் உள்ளடக்கிக் கொள்ள வேண்டும் என்பதில் எந்தவித சந்தேகம் இருக்கக்கூடாது.
நபி அவர்கள் சஹாபாக்கள் வாழ்ந்த வாழ்க்கையை தான் நாங்கள் வாழ்வோம் என்று உறுதிமொழி அளிய வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மாற்றமாக இந்த முஹர்ரத்தில் மாதத்தில் நடக்கக்கூடிய வழிகேடான விடயங்களுக்கு துணை செல்லக்கூடாது. இதுதான் இந்த முஹர்ரம் மாதத்தின் அடையாளம் என்று நாம் எண்ணிவிடக்கூடாது. இது ஈமானுக்கு கூட முரணான விடயமாக ஆகிவிடும் என்பதில் எந்தவித சந்தேகமில்லை. ஏனென்று சொன்னால் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், சஅல்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நான் வினவினேன், ஐயுல் லைல் ஹைருன், இரவுகளில் சிறந்தது எது? வ ஐயுல் அஷ்ஹர் அஃதல், அதே போன்று மாதங்கள் பன்னெண்டு இருக்குது என்று சொல்கின்றீர்கள், இந்த பன்னெண்டு மாதங்களிலும் சிறந்த மாதம் எது என்று வினவினார்கள். அப்போது நபி அவர்கள் சொன்னார்கள், ஹைருல் லைலி ஜௌஃபுஹு, இரவில் சிறந்தது நடுப்பகுதி. நாம் தஹஜ்ஜத்துடைய நேரம் என்று சொல்வோம் அல்லவா, கியாமுல் லைல் தொழுவோம் அல்லவா, அந்த நேரம்தான் சிறந்தது. வாஃப்லல் அஷ்ஹரி ஷஹருல்லாஹி அல்லதி ததுஊனல் முஹர்ரம், மாதங்களில் சிறந்தது நீங்கள் என்று முஹர்ரம் என்று அழைக்கின்றீர்கள் அல்லவா, அந்த முஹர்ரம் ஆகிய அந்த இஸ்லாமிய முதல்வார் மாதம்தான் மிகவும் சிறந்த மாதம் என்று நபி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவேதான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹும் இந்த மாதத்தை சிறந்த மாதமாக அறிவித்திருக்கின்றான். அதே போன்றோ எம்முடைய தலைவர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இந்த மாதம் கண்ணியமான மாதம் என்று அறிவித்திருக்கின்றார்கள். அவ்வாறு என்று சொன்னால் நிச்சயமாக இதில் ஏதோ ஒரு விசேஷத்தன்மை இருக்கு என்று நாம் இந்த மாதத்தை வளமை போன்று கடந்து சென்று விடக்கூடாது. இந்த மாதத்தில் என்னென்ன இபாதத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எதிர்பார்க்கின்றார்கள் என்ற விடயத்தை தேடி அறிந்து நாம் அதில் செய்யப்பட்டு அவர்களுக்கு நெருக்கமான கூட்டத்தில் ஆக வேண்டும் என்பதில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு வருடமும் நாங்கள் இவ்வாறு தான் கழிக்கின்றோம், எங்களுடைய மூதாதிகளும் இவ்வாறு தான் இந்த மாதத்தை கழித்து வந்திருக்கின்றார்கள் என்று அவர்களுடைய பாணியில் நாம் சென்று விடாது நபிகர் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து, அதே போன்று சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலிருந்து, தாபிஈன்கள் தபா தாபிஈன்கள் என்ற வாழ்க்கையிலிருந்து இந்த மாதத்தில் எவ்வாறு செயற்பட்டார்களோ, எந்தெந்த நல்ல விடயங்களை செய்ய வேண்டும் என்று தீவிரமாக காட்டினார்களோ, அப்படியான விடயங்களை நாம் எடுத்து நடக்க வேண்டிய கடமைப்பாட்டில் இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த முஹர்ரம் மாதத்தில் அதிகமாக நோன்பு நோட்பார்கள். ரமதான் மாதத்துக்கு பின்னால் ஏனைய மாதங்களில் இந்த முஹர்ரத்துடைய மாதத்தில் தான் அதிகமாக நோன்பு நோட்க வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். ஷஅபானுடைய மாதங்களிலும் நோன்பு நோற்றுதான் இருக்கின்றார்கள். ஆனால் முஹர்ருடைய முஹர்ரமுடைய மாதம் வந்துவிட்டால் இது அல்லாஹுவால் கண்ணியமாக்கப்பட்ட மாதம் அல்லவா என்று இதற்கென்று தனிப்பட்ட முறையில் அதிகமான நோன்புகளை நோட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். சில உலமாக்கள் எழுதுகின்றார்கள், மூன்று பத்து நாட்களை சலஃபு சாலிஹீன்கள் வரவேற்றார்கள். அந்த மூன்று பத்து நாட்களும் வீணாக கழியக்கூடாது என்று அதிகமான இபாதத் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதில் முதலாவது துல்ஹிஜ்ஜா என்று சொல்லக்கூடிய அந்த ஹஜ்ஜுடைய மாதத்தில் இருக்கக்கூடிய ஆரம்ப பத்து நாள், அதே போன்று ரமதானில் கடைசி பத்து நாள், அதே போன்று இந்த முஹர்ரமுடைய இந்த ஆரம்ப பத்து நாள், இப்படி மூன்று பத்து நாட்களும் தம்முடைய வாழ்க்கையில் வீணாக ஒரு நிமிடம் கூட எந்தவித இபாதத்தும் இன்றி கடந்துவிடக்கூடாது என்ற விடயத்தில் உறுதியாக இருந்தார்கள். தன்னால் எந்த அளவு குர்ஆன்களை ஓத முடியுமோ, தன்னால் எந்த அளவு பிறருக்கு தீங்கு செய்யாமல் வாழ முடியுமோ அந்த அளவு வாழ வேண்டும் என்று உறுதிமொழி கொண்டிருந்தார்கள். அதில் முயற்சி செய்தார்கள், அதில் வெற்றி கண்டார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவர்களுடைய வாழ்க்கை தான் நமக்கு முன்மாதிரியமான வாழ்க்கையாக இருந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் அடுத்த வருடம் இந்த இஸ்லாமிய புது வருடமாகிய முஹர்ரம் மாதத்தை அடைவோமா என்று நமக்கு தெரியாது. நாம் மரணிக்கலாம், உயிரோடு வாழலாம். ஆகையால் நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த வருடத்தில் நாம் போன வருடத்தை போன்று கழித்து விடாமல், போன வருடத்தில் நான் என்ன குறைபாடுகளை இபாதத்தில் விட்டிருந்தேன், நான் மற்றவர்களுக்கு என்ன அநியாயத்தை செய்திருந்தேன், இப்படியான விடயங்களை இந்த வருடத்தில் நான் செய்ய மாட்டேன் என்று உறுதி கொள்ள வேண்டும். நல்லதை செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். கெட்ட விடயங்கள்பால் நெருங்காமல் இருப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அவ்வாறு முயற்சி செய்தால்தான் அல்லாஹுவாலும் ரசூலாலும் பிரட பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த கண்ணியமிக்க மாதத்தை நாமும் கண்ணியமாக்கியவர்களில் ஒன்று சேருவோம் என்பதில் எந்தவித சந்தேகமில்லை. ஆகவேதான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த முஹர்ரம் மாதத்தை நாம் கண்ணியப்படுத்துவோம். இந்த முஹர்ரம் மாதத்தில் இன்னும் இரு நாட்களில் ஆஷுரா பத்தாவது நாள் வர இருக்கின்றது. இந்த பத்தாவது நாள்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த கொடிய அரசன் அன ரப்புக்குமுல் அலா, நான் தான் உயர்த்தியான ரப்பு, உங்களை படைத்தவன் நான் தான், உங்களை வைத்து ஆட்சி செய்யவன் நான் தான், என்னைத்தான் நீங்க வணங்க வேண்டும் என்று ஆட்சி செய்து கொண்டிருந்த அந்த ஃபிர்அவுனிடம் இருந்து ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவருடைய கூட்டத்தையும் பாதுகாத்த நாளாக இந்த முஹர்ரம் மாதத்தில் இருக்கக்கூடிய ஆஷூரா நாம் நோன்பு நோற்போம் அல்லவா, அந்த நாளில் தான் இந்த சம்பவம் நடந்தது. இந்த சந்தோ இந்த சம்பவத்தை ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் அவர்களை பாதுகாத்தார் என்ற காரணத்திற்காக சந்தோஷமாக நோன்பு நோற்றார்கள். இந்த நாளில் நான்கும் நோன்பு நோட்க வேண்டும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் வெறுமனவே இந்த ஆஷுராவுடைய நாளில் மாத்திரம் நோன்பு பிடிக்காது முஹர்ரம் பத்து நாட்களும் அதிகமாக நோன்பு நோற்றிருக்கின்றார்கள். இன்று கூட சிலர் பிறை ஒன்றிலிருந்து பத்து வரைக்கும் நோன்பு நோற்றுக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் பரக்கத் செய்ய வேண்டும். நாமும் இந்த காலத்தில் இந்த முஹர்ரம் மாதத்தில் நாம் முதல் பிறையிலிருந்து நோன்பு பிடிக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, நம்மளால் இன்றிலிருந்து பிடிக்க முடியுமா? நாம் பிடிக்க வேண்டும். அவ்வாறு நோன்பு நோற்றால் நிச்சயமாக நாம் அல்லாஹ்வுடைய நேசத்துக்குரியவர்களாக ஆக முடியும். அல்லாஹ் நம்மளை நோன்பை ஏற்றுக்கொண்டு என்னுடைய அடியான் இந்த புனிதமிக்க மாதத்தில் நன்னால் கண்ணியமாக்கப்பட்ட இந்த மாதத்தில் எனக்காக வேண்டி நோன்பு நோற்றிருக்கின்றார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சந்தோஷப்படுவான், நம் மீது இரக்கம் கொள்வான் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆகவேதான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மாதத்திற்கு கண்ணியம் கொடுத்து வரக்கூடிய பத்தாவது நாளில் நோன்பு பிடிக்க வேண்டும். அந்த நோன்பை பிடித்து அந்த நோன்பால் என்ன சிறப்பு வழங்கப்பட்டிருக்கின்றதோ அந்த சிறப்பை அடைந்து கொள்ள வேண்டும் என்று நாம் உறுதி கொள்வோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதஹர்ரா சியாம யௌமின் ஃபத்தலஹு அலா கைரிஹி இல்லா ஹாதல் யௌம் யௌம் ஆஷூரா. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நான் நபி அவர்களை எந்த சந்தர்ப்பத்திலும் பார்க்கவில்லை, நோன்பு நோட்க வேண்டும், இந்த ஆஷுராவுடைய நாள் எப்போது வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். ஏனைய நாட்களிலும் நோன்பு இருக்கின்றதுதான், அதில் இருப்பதை விட இந்த நாளில் நோன்பு நோட்க வேண்டும் என்று அதிகமாக எதிர்பார்ப்போடு இருப்பார்கள். அந்த நாள் தான் யௌமு ஆஷூரா, முஹர்ரத்துடைய பத்தாவது நாள் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். நபி அவர்கள் இந்த நாளில் நோன்பு நோட்க வேண்டும் என்று எதிர்பார்த்திருக்கின்றார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அபூ கத்தாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹதீஸில் சொல்கின்றார்கள், நபி அவர்களிடம் வினவப்படுகின்றது, யா ரசூலல்லாஹ், இந்த ஆசுராவுடைய தினத்தில் நோன்பு நோற்றால் என்ன பலன் இருக்கின்றது? அரஃபாவுடைய தினத்தில் நோன்பு நோற்றால் முந்திய வருடம் பிந்திய வருடத்துடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், இதே போன்று ஏதாவது விசேஷமான நன்மை இருக்கின்றதா என்று நபி அவர்களிடம் வினவப்பட்டது. அபி அப்போது நபி அவர்கள் சொன்னார்கள், அஹ்தசிபு அலல்லாஹி ஐயுகஃபர சனத்தல்லதி கப்லஹு, நான் அல்லாஹ்விடம் எதிர்பார்க்கின்றேன், அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்று எண்ணுகின்றேன். இந்த ஆஷுராவுடைய நாள் பத்தாவது நாள் யார் நோன்பை சரியாக நோட்பார்களோ அவர்களுடைய முந்திய வருடத்தின் பாவங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிப்பான் என்று நான் ஆசை கொள்கின்றேன் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு நாள் நோன்பு நோப்போம் என்று சொன்னால் முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்கள் செய்த பாவங்களை அல்லாஹ் மன்னிக்க தயாராக இருக்கின்றான். பாவங்கள் என்று சொன்னால் இந்த நோன்பு மூலம் என்னென்ன பாவங்கள் மன்னிக்கப்படுமோ அந்தந்த பாவங்கள் தானே தவிர பெரும் பாவங்கள் அடியார்களோடு சம்பந்தப்பட்ட பாவங்கள் இதில் உள்ளடங்காது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். நாம் அடியார்களுக்கு பாவம் செய்திருந்தால் அவர்களிடம் சென்று மன்னிப்பு கேட்டு அவர்கள் நமக்கு மன்னிப்பு தருகின்ற வரைக்கும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்பதை உறுதியாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவேதான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னும் இரு நாட்களில் வர இருக்கின்றது. அந்த நாளில் நோன்பை நேற்று நாம் அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை அடைவோம். அதே போன்று நபியுடைய வாழ்க்கையை பின்பற்றி வாழ்க்கையாக பின்பற்றி அவருடைய வாழ்க்கையை சரியாக நாம் பின்பற்றி வாழ்ந்த உம்மத்தாக நாம் அமைய வேண்டும் என்பதில் உறுதி கொள்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த சூடு காலத்தில் இந்த முஹர்ரத்தை மாதத்தை நாம் அடைந்திருக்கின்றோம். இந்த சூட்டை பொருட்படுத்தாதே நிச்சயமாக நாம் அல்லாஹ்வுக்காக வேண்டி இந்த நோன்பை நோற்போம் என்று சொன்னால் அல்லாஹ் நம்முடைய நோன்பை ஏற்றுக்கொள்வான், அல்லாஹ் நம்மளை கபூலியத் செய்து கொள்வான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எதிர்பார்த்த இந்த கண்ணியப்படுத்தப்பட்ட மாதத்தில் ஓர் இபாதத்தை செய்த கூட்டத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா என்னை உங்களையும் சேர்த்தருள் புரிவானாக. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் சில நாட்களில் இந்த ஆஷுராவுடைய தினத்தை அடைய இருக்கின்றோம். முஹர்ரத்துடைய பத்தாவது பிறைதான் ஆஷுரா என்று சொல்கின்றோம். நாம் இந்த ஆஷுராவுடைய தினத்தில் நோன்பு நோற்பது போன்று ஒன்பதாவது நாளும் நோன்பு நோற்பது சுன்னத்தென்று பெரும்பாலான உலமாக்கள் எழுதியிருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு வருகின்றார்கள். மதீனாவுக்கு வந்து பார்க்கின்றார்கள். அங்கு வாழ்ந்து கொண்டிருந்த அந்த யகூதிகள் இந்த முஹர்ரத்துடைய பத்தாவது நாளில் நோன்பு நோற்றார்கள். அதை பார்த்த நபி அவர்கள் அவர்களிடம் கேட்கின்றார்கள், மாஹாதல் யௌமுல்லதி தசூமூனஹு, ஏ யஹூதிகளே, நீங்கள் இன்று நோன்பு நோற்றிருக்கின்றீர்கள் இல்லையா, இது என்ன நாளாக இருக்கின்றது, என்ன காரணத்திற்காக இந்த நோன்பை நீங்கள் நோற்றிருக்கின்றீர்கள் என்று நபி அவர்கள் அவர்களிடம் வினவ அவர்கள் சொன்னார்கள், ஹாதா யௌமுன் அதீம், இது எங்களுக்கு மிகவும் மகத்தான ஒரு நாளாக இருக்கின்றது. அஞ்சல்லாஹு ஃபிஹி மூசா வ கௌமஹு, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவருடைய கூட்டத்தையும் பாதுகாத்த நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று அந்த நபிக்கு எதிரியாகவும் இஸ்லாத்துக்கு எதிரியாகவும் விளங்கிய அந்த ஃபிர்அவுன், அதே போன்று ஃபிர்அவுனுடைய கூட்டத்தையும் அந்த கடலில் மூழ்கடித்த நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால் தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்த நோன்பை நோற்றார்கள். நாங்களும் இந்த நோன்பை நோட்கின்றோம் என்று அவர்கள் சொல்ல, நபி அவர்கள் சொன்னார்கள், அப்படியா? அப்படி என்று சொன்னால் அஹ்லு கிதாபாகிய உங்களை பார்க்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோற்ற அந்த நோன்பை நோற்பதற்கு தகுதியானவர்கள் நாங்கள் தான் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். ல இன் பகீத்து இலா காபிலில் அசூமன்ன தாசிய, அடுத்த வருடம் நான் உயிரோடு இருந்தால் நீங்கள் பத்தாவது நாள் நோன்பு நோட்கின்றீர்கள், நான் ஒன்பதாவது நாளும் சேர்த்து நோன்பு நோற்பேன் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். ஆனால் அடுத்த வருடம் ஆகும்போது நபி அவர்கள் உயிரோடு இருக்கவில்லை. ஆகவேதான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வார்த்தையை வைத்து இன்று உலமாக்கள் எழுதுகின்றார்கள், அதிகமான எந்தவித இஹ்திலாஃபும் கருத்து வேறுபாடும் இன்றி ஏற்றுக்கொள்ளப்பட்ட விடயம்தான் இந்த ஆசுராவுடைய பத்தாவது நாளோடு சேர்த்து ஒன்பதாவது நாளும் நோன்பு நோப்பது அந்த யகூதிகளுக்கு மாற்றம் செய்யக்கூடிய விடயமாக அமைந்திருக்கும். இதனால் அந்த நாளில் நோன்பு நோற்பதற்கும் அதே சிறப்புகள் இருக்கு என்று வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவேதான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த முஹர்ரத்தில் மாதத்தில் நாம் முழுமையாக நோன்பு நோற்றாலும் நண்பதான். நபி அவர்கள் சொன்னது போன்றோ நபி அவர்கள் உயிரோடு இருந்து இருந்தால் அந்த யகூதிகளுக்கு அவர்களுடைய இபாதத்திற்கு மாற்றமாக அவர்களுக்கு மாறு செய்ய வேண்டும் என்பதற்காக அந்த ஒன்பதாவது நாள் நோன்பு நோற்றிருப்பார்கள். ஆனால் அவர்கள் அன்றே உயிரோடு வாழவில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அந்த சந்தர்ப்பத்தை தந்திருக்கின்றான். இந்த ஒன்பது நாளாவதும் ஒன்பதாவது நாளையும் சேர்த்து அந்த பத்தாவது நாளோடு நோன்பு வைத்துக் கொள்வதற்கு நாம் முயற்சிப்போம். அல்லாஹ் அந்த நோன்பை ஏற்றுக்கொள்வான் என்பதில் எந்தவித சந்தேகமில்லை. ஆகவேதான் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த ஆஷுராவுடைய தினத்தை நாம் வீணடித்து விடாமல் அதற்குரிய சிறப்பை அடைவதற்கு முயற்சிப்போம். ஏனென்று சொன்னால் இஸ்லாமிய வரலாற்றில் அதிகமான சம்பவங்கள், துக்கமான சம்பவமும் இருக்கின்றது, சந்தோஷமான சம்பவம் இருக்கின்றது. இந்த ஆசுராவுடைய தினத்தில் தான் அது நிகழ்ந்திருக்கின்றது. இன்று ஹஜ்ஜி பெருநாளுடைய நாளில் கிஸ்வத்துல் காபா, காபாவுக்கு ஆடை மாற்றுகின்றார்கள் அல்லவா, அந்த செயற்பாடு கூட அந்த காலத்தில் ஆசுராவுடைய தினத்தில் தான் அந்த காபாவுடைய புடவை மாற்றப்பட்டது. இப்போதுதான் அதை யௌமுன் நஹர், அந்த பெருநாளுடைய தினமாக மாற்றப்பட்டிருக்கின்றது. அதே போன்றுதான் ஹஸ்ரத் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களுடைய பேரப்பிள்ளையாகிய அந்த சையீத ஷபாப் அஹ்ல் ஜன்னா என்று சொல்லப்பட்ட சுவனத்தில் வாலிபர்களின் தலைவர் என்று சொல்லப்பட்ட அந்த ஹஸ்ரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்ட நாள் கூட இந்த ஆஷுராவுடைய நாளில் தான் இருக்கின்றது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதனால் தான் சொல்வார்கள், இந்த ஆஷுராவுடைய நாளில் நாம் கொண்டாட்டங்கள் கொண்டாட வேண்டும் என்று எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. புது ஆடைகள் அணிய வேண்டும், அதே போன்று உணவுகளை நாம் சமைத்து மற்றவர்களுக்கு பங்கு செய்ய வேண்டும். சில ஊர்களில் ரொட்டி சுடுவார்கள் மாவுகளை கொண்டு, அவ்வாறு செய்ய வேண்டும் என்று எந்த கடமையும் இல்லை, எந்த நபி வழியும் இல்லை. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தினங்களை இபாதத்தின் மூலம் அலங்கரிப்போம். இபாதத்தின் மூலம் அலங்கரித்து அல்லாஹுவால் ரசூலால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சாலிஹான கூட்டத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஒன்று சேர்த்து அருள் புரிவானாக.